நவம்பர் 22 தமிழனை மிகப்பெரிய லெவலில் பெருமைப்படுத்த போகிறாருங்க நம்ம ஹிட்மேன் rohit sharma. தமிழனுக்கு பிறந்த ரோஹித் சர்மாவிடமிருந்து அதிரடி மெசேஜுங்க. அலறி இருக்காங்க ஆஸ்திரேலியா, செதறி இருக்காங்க. அண்டு சிக்ஸரை வந்துட்டு கொடுத்த வாய்ப்பில் செதற விட்டுருக்காரு. கம்ப்ளீட்டாக, அதாவது மொத்த பிளானை பேட்டிங் ஆர்டரை வந்துட்டு டெஸ்ட்டில் வந்துட்டு மாற்றிருக்காங்க Bgt test சீரீஸ்லங்க. பிஜிடினா பார்டர் கவாஸ்கர் தொடர், ஓகேவா. இது வந்துட்டு இந்திய அணிக்கு ஒரு உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல்ஸில் உயிர் மூச்சு என்றே சொல்லாங்க. 5 டெஸ்ட் நடைபெற உள்ளது ஆஸ்திரேலியா மண்ணில். இதில் வந்துட்டு டெஃபினட்டாக வந்துட்டு மினிமம் இந்தியா 4 டெஸ்ட் வின் பண்ணால் மட்டுமே உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் முன்னாடி போக முடியும், உள்ளே நுழைய முடியும். அப்படி இல்லைன்னா 3 டெஸ்ட் வின் பண்ணணும். 3 டெஸ்ட் வின் பண்ணால் அதர் டீம்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களோட வெற்றி தோல்வியை கால்குலேட் பண்ணி இந்தியா போகிற மாதிரி சூழல் வரும். ஆனால் 4 டெஸ்ட் வின் பண்ணிட்டா உறுதியாக வந்துட்டு உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் வந்துட்டு 3வது முறையை அட்டன் பண்ணிடலாங்க. ஏன்னா 2 முறை தவறிடுச்சு, 3வது முறை போனால் தவறாது, ஓகேவா. ஏன்னா rohit sharma அண்ட் விராட் கோலி, அஸ்வின் இந்த மாதிரி சீனியர் பிளேயர்களுக்கு இது லாஸ்ட் இயராக இருக்கும் என்றே சொல்லலாங்க. அதாவது இதோட இவங்க கெரியர் வந்துட்டு முடிவுக்கு வந்துவிட்டது என்றே சொல்லலாம். ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா செம்ம பாசிட்டிவ் எனர்ஜியில் இந்திய டீம் போகிறாங்க. அதற்கு காரணம் என்னென்னா, சவுத் ஆப்பிரிக்கா சொந்த மண்ணில் 4 T20 போட்டியில் 3 பிரம்மாண்ட வெற்றிங்க. 135 ரன் வித்தியாசத்தில் கடைசி மேட்சை வின் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காங்க இந்திய டீம். இளம் பிளேயர்கள், அப்போ சீனியர் பிளேயர்கள் என்ன நினைப்பாங்க, இளம் பிளேயர்களே இப்படி அடிக்கும்போது நம்ம தோத்துட்டு வந்தால் காரி துப்பி போடுவாங்க, தேரழுத்து தெருவில் விட்டுருவாங்கன்னு இவங்களோட மைண்ட் செட் இருக்கும்னு வைங்களேன். இந்த நிலையில் rohit sharma பிளானெல்லாம் புரிஞ்சு இந்த மைனஸு ப்ளஸ் இதெல்லாம் தெரிஞ்சு என்ன பண்ணுனா நம்ம சர்வே பண்ண முடியும் ஆஸ்திரேலியா மண்ணில்னு பயம் இல்லாத பிளேயர்களை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தாங்க இவர் சுபன்கில் வந்துட்டு இன்ஜுரி ஆகிட்டார். அப்பாடா ராசனை போயிட்டு வாடா, நீ வேணவே வேண்டாம்னான்னு சொல்லிட்டு அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக உடனே sai sudarshan எடுத்திருக்காங்க. அண்டு ருத்ராஜ் கெய்க்வாட்டை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. யாருக்குமே தெரியாத ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் என்னென்னா, பார்டர் கவாஸ்கர் தொடர் டெஸ்ட் சீரீஸில், அதாவது ஆஸ்திரேலியா மண்ணில் நவம்பர் 22ஆம் தேதி முதல் டெஸ்ட் நடைபெற உள்ளது. இந்த முதல் டெஸ்ட்டில் தொடக்க வீரராக யார் இறங்க போகிறாங்கன்னா சாய் சுதர்சனும் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் தாங்க. ஒரு எதிர்பாராத திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கார் rohit sharma. இந்த முடிவு கேட்டு அலறி இருக்காங்க. ஏன்னா இவங்க 2 பேரும் எப்படி விளையாடுவாங்கன்னே ஆஸ்திரேலியாவுக்கு பிளான் தெரியாதுன்னு வைங்களேன். அப்படி ஒரு ட்விஸ்ட்டை தான் வந்துட்டு rohit sharma போட்டு விட்டுருக்காரு என்று சொல்லலாம். தமிழன் வந்துட்டு பயிற்சி ஆட்டமும் விளையாண்டுருக்காருங்க. பயிற்சி ஆட்டத்தில் வந்துட்டு பிசிற கிளப்பியிருக்காரு. இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ பாருங்க. rohit sharma வந்துட்டு 5வது ஆர்டரில் இறங்க போறாருங்க. sai sudarshan அண்ட் ருதுராஜ் கெய்க்வாட் தொடக்க வீரராக இறங்க போறாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அப்படி இல்லைன்னா சாய் அண்டு ஜெய்ஸ்வால் தொடக்க வீரராக இறங்க வாய்ப்பு இருக்குது. பட்டு இப்படி ஒரு பிளானை வந்துட்டு இந்திய கேப்டன் rohit sharma அண்ட் இந்திய டீம் மேனேஜ்மெண்ட் நம்ம எதிர்பார்க்காத ஒரு ஸ்கெட்சை வந்துட்டு போட்டிருக்காங்க. இந்த ஸ்கெட்சில் வந்துட்டு விழுவாங்களா ஆஸ்திரேலியா? அண்டு 4 டெஸ்ட் வின் பண்ணிட்டு நம்ம உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் rohit sharma தலைமையில் மூன்றாவது முறையாக போக முடியுமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்திய ஃபேன்ஸ்? உங்களோட கருத்தை டைப் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க. இது என்னோட ஒரு மிகப்பெரிய ட்ரீம்னு நம்ம தமிழன் வந்துட்டு கூஸ் பம்ப் ஆயிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. அண்டு நம்ம தமிழனை பெருமைப்படுத்தியிருக்காருங்க rohit sharma. நவம்பர் 22ஆம் தேதி இந்தியா ஆஸ்திரேலியா முதல் டெஸ்ட் ஃபைட் பண்ணுறாங்க என்பது குறிப்பிடத்தக்கது.